வாங்க, இன்றைக்கி வந்து பருப்பு உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்காக வந்து துவரம் பருப்பு அரை கப் எடுத்திருக்காங்க. கடலை பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா அப்படியே 1 ஹவர் வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்துன்னு வந்துடுறேன். பாருங்கள், பருப்பு நல்லா ஊறிடுத்து. இதை அப்படியே மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பருப்பு நல்லா வந்து இந்த அளவு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். பாருங்கள், இதை வந்து அப்படியே உருண்டை பண்ணிடலாம். வேறு பவுலில் மாற்றிடுறேன். வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லிங்க பொடியாக நறுக்குனது ஒரு பச்சை மிளகாய், சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகு சீரகம் பொடி பண்ணது லைட்டாக, உப்பு தேவையான அளவு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இதை அப்படியே பிசைந்துடலாம் நல்லா. நல்லா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிடுவோம் பிசைந்துட்டு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் உருண்டை. எல்லாம் மாவும் உருண்டை உருட்டி இது பாருங்கள், சேமியா போடுறோம் இல்லைங்க, அதில் வச்சுருக்கேன் நான். இதில் வந்து ரவுண்டாக அப்படியே ஒன்று ஒன்றா வச்சுருவோம்.
பாருங்கள், எல்லாம் வந்து உருண்டை பண்ணி வச்சுட்டேன். இதை அப்படியே வந்து ஸ்டீமில் வச்சு வேக வச்சிடலாம், ஆவியில் வச்சு. நான் கடாய் வச்சு ஒரு சொம்பு தண்ணி வச்சு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து இதை வந்து வச்சிடலாம். அப்படியே மேலே வச்சுட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 20 நிமிஷம் வேகட்டும், கரெக்டாக இருக்கும். வாங்க, அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கேன். வந்து கடுகு போட்டுக்கலாம் தேவையான அளவு. சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். சோம்பு தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சு போட்டுப்போம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை இது நல்லா ப்ரௌன் கலராக வறுத்து எடுத்துருவோம். வெங்காயம் பாருங்கள், நல்லா பாதி வதங்கிடுது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம் காரத்துக்காக. அப்படியே இது வதக்கிடுவோம். தக்காளி நல்லா 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சு எண்ணெயில் அப்படியே போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இது அப்படியே வதங்கட்டும் எண்ணெயில். பாருங்க, மசாலா நல்லா வந்து தக்காளி எல்லாம் வதங்கிட்டுது. அப்படியே கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி போட்டுப்போம். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றி வச்சிடலாம். கொதிக்கிட்டோம். அப்படியே அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்க, உருண்டை வந்து நல்லா வெந்துட்டுது. பருப்பு உருண்டை இதை எடுத்து அப்படியே நல்லா ஆற வச்சு மசாலா குழம்புல போட்டுடலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிடுது. பாருங்க, உருண்டை நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து போட்டுடுவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிம்மில் போட்டுடலாம். அப்போ ஜூஸ் வந்து இந்த உருண்டைக்குள்ளே இறங்கும். மசாலா ஜூஸ் வந்து இறங்கினோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, உருண்டை குழம்பு 5 நிமிஷம் ஆயிடுது. வந்து அப்படியே எடுத்து வேறு பவுலில் மாற்றிடலாம். வாங்க, சூப்பராக டேஸ்டான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுது. ரொம்ப டேஸ்டானது. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.